ரஜினிகாந்த் மற்றும் மம்முட்டி நடித்த தளபதி திரைப்படம் கடந்த நவம்பர் 1991 தீபாவளி தினத்தன்று வெளியானது. வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. வசூல் மற்றும் விமர்சன ஆகியவற்றில் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படம் பல விருதுகளை வென்றது. இந்தநிலையில் தளபதி திரைப்படம் டிசம்பர் 12 2024 ரீ-ரிலீஸ் ஆகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 76வது பிறந்த நாள் மற்றும் அவரின் திரையுலக பயணத்தில் 50வது வருட கொண்டாடும் வகையில் வருகிற 12ஆம் தேதி திரைப்படம் ரீ-ரிலீஸ் ஆகிறது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த், மம்முட்டி, அரவிந்த்சாமி, ஸ்ரீவித்யா, சோபனா ஆகியவற்றின் நடிப்பில் படம் இது. இசைஞானி இளையராஜா இசையில் உருவான திரைப்படம் மெகா ஹிட் திரைப்படமான கருதப்படுகிறது. 4K டெக்னாலஜியில் வடிவமாக மாற்றம் செய்து எஸ்எஸ்ஐ புரொடக்ஷன் தமிழ்நாட்டில் 150க்கு மேலான திரையரங்குகளில் மிகப்பெரிய அளவில் ரீ-ரிலீஸ் செய்கிறது.
Like, comment, and subscribe.